ஆழ்ந்த அரசியலை கவனிக்கிறவங்க சரி நீண்ட காலமா மேலோட்டமா பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் இது ஒரு நாடகம் ஏமாற்று எல்லாருக்கும் நீட்டு தேர்வுன்னு ஒன்ன கொண்டு வந்ததே காங்கிரஸ் கூட இருந்தது திமுக அப்ப எதிர்க்காம விட்டுட்டு இத்தனை காலம் விட்டுட்டு நாங்க போராடுறோம் நீட்டை ரத்து பண்ணிடுவோம் எல்லா வாக்குறுதியை கொடுத்துட்டு திருப்பி நீட்டு தேர்வை ரத்து பண்ண முடியாதுன்னு சொன்னதே இவங்கதான் எங்க ஆட்சி ஒருவேளை எங்க கூட்டணி ஆட்சி காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி வந்திருந்தா நாங்கள் நீட்டாக ரத்து பண்ணியிருப்போம் அது வரலை அதனால் நாங்கள் என்ன செய்ய முடியும் ரத்து பண்ண முடியாதுன்னு சொன்னது இவங்க தான் உறுதியாக தெரியும் இது வந்து அவங்க ரத்து செய்ய மாட்டாங்க அதுக்கு வேறு மாற்று தான் யோசிக்கணும் ஏன்னா கொண்டு வந்துட்டாங்க இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போனால் அது எழுதுன்றிச்சு அது எழுதுன்னுச்சு நீங்கள் உங்களுக்கு ஒரு தலைவனுங்கிறவன் வந்து இது வருந்தால் இது எதனால் என்ன இது மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை தீமை அந்த விழுக்காடு என்ன அதை யோசிச்சிருக்கணும் இதே தெரியும் உழைக்கும் அடித்தட்டு மக்கள் சிற்றூர்களில் இருக்கிற மக்கள் நீண்ட காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வர மக்களின் மருத்துவ கனவை இது எரிச்சிரும் இது நாசமாக்கிறோம்னு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு இந்த முறையே தப்பு இதே அந்தப்பா வரும்போது வரவேற்றது இவங்க தான் இப்போ திடீர்னு மக்களுக்குள்ள எதிர்ப்பு இருக்குது வேறு மாநிலங்களில் இது மாதிரி இல்லை நம்ம மாநிலத்தில் தான் அதிகப்படியான நம்ம பிள்ளைகள் இறந்து போயிடுறாங்க அண்மையில் கூட ஒரு தங்கச்சி இறந்து போயிட்டாப்போ தேர்தல் வரும்போது திடீர் திடீர்னு இது நடக்காதுன்னு தெரிஞ்சு இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நேர் எதிரானது பிஜேபி தெரி காங்கிரஸ் உடனே மத்திய அரசு தான் எடுக்கணும் அதை எடுக்காதே அப்போ சாட்டி விடுறது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலாக அது ஆளுநர் கையெழுத்து போட மாட்டுறார் நான் என்ன செய்யணும் அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும் ஆளுநர் கையெழுத்து போட்டால் நாங்கள் விடுதலை செய்கிறோம் அப்படி பேசியிருக்கணும் எல்லாமே பாருங்கள் குடும்ப தலைவிக்கு ஆயிரம்ங்கிறது வந்த பிறகு தகுதி வாய்ந்த தலைவிக்குங்கிறது அதை அப்பவே சொல்லியிருக்கணும்ல நீட்டுத் தலைமையிலான ஆட்சி எங்கள் கூட்டணி ஆட்சி அமைந்தால் நாங்கள் ரத்து செய்வோம் நீக்குவோம்னு பேசியிருந்தால் அது வரல நாங்கள் என்ன செய்யறதுன்னு சொல்கிறதில் நியாயிருக்கு அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் வந்தவன ரத்து செய்யப்படும் இதெல்லாம் பேசிட்டு சரி இப்போ இந்த நாலு ஏன் அதை தீர்மானம் போடல ஏன்னா அடுத்த ஆறு மாசத்துல தேர்தல் வருது அதுனே கட்சித்தீவை நேற்று எடுத்து கொடுத்தீங்களா கட்சத்தீவை நேற்று எடுத்து கொடுத்தீங்களா சொல்லுங்கள் நேற்று கொடுத்தீங்களா திடீர்னு கச்சத்தீவை மீட்க ஒரு திருமணம் நீட்டுத் தேர்வுக்கு எதிரான ஒரு திருமணம் அதை என்ன சொல்ல தண்ணியை போடுவான் சலம்புவான் தோடு தூங்கட்டான அத்துக்கிட்டு போவான் திருடுவான் ஆட்டுக்குட்டியை திருடுவான் மாடை அத்துக்கிட்டு போவான் கண்ட கண்ட பொம்பளையில் கைப்பிடிச்சிருப்பான் அவன் இல்லாத சல்வாரி எல்லாம் பண்ணுவான் ஆனால் ஊரில் திருவிழாவுக்கு காப்பு கட்டி டின்னு கோயில் திருவிழாவில் அவனும் காப்பு கட்டிக்கிடுவான் விட்டுட்டு ஒரு வாரம் விரத இருந்து திடீர்னு ஆடுவான் புனிதன் ஆயிடுவான் அந்த புனித வேடம் தான் இப்போ இந்த இந்த கட்சி போட்டுக்கிட்டு இந்த கட்சிகள் போடுறது ஆமாய் அவர் வேலையை மறுபடியும் காட்டுவார் இப்போ தேர்தல் வர்றதுனால இப்போ என்னென்ன நடக்குது திடீர்னு இரநூத்தி தொண்ணூறு கோடியில் வந்து திருச்சியில் ஐயா கருணாநிதி அவர்கள் பேரில் வந்து நூலகம் நீங்க அப்புறம் எல்லாம் அங்கெல்லாம் திட்டினோன்னா அது தாத்தா காமராஜர் பேர் ஏன்னா அவர் இல்லைல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க பிள்ளை இல்லாமல் மரத்தடியில் உட்காந்து படிச்சுருக்கு புதுக்கோட்டையில் பொன்னாகரம்ங்கிற கிராமத்தில் நம்ம பிள்ளைய போய் மரத்து நிழ இல்லை முந்நூறு பெண் பிள்ளைகள் படிக்கிற இடத்துல ஒரு கழிவறை கூட இல்லை மரத்து நிழல் உட்காந்து இருக்கு படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளை மேலே இது மாடி இந்த த இடிஞ்சு தரையில் விழுகுது சாப்பிட்டு தட்டில் உதுந்து மணல் விழுச்சு சிமெண்ட் விழுகுது இவ்வளவு மோசமாக இருக்குது அடிப்படை கட்டமைப்பே இல்லாத வேலையில் படிக்கிற இடம் இல்லாமல் இருக்குது இதில் இரநூறு கோடிக்கு படிப்பாங்க முந்நூறு கோடிக்கு படிப்பாங்க அப்படியே வாங்க அண்ணா நூலகத்துக்கு போவோம் மதுரையில் இருக்கா ஐயா கருணாநிதிபரில் இருக்கிற நூலகத்துக்கு போவோம் எத்தனை பேர் உட்காந்து படிக்கிறாங்கன்னு பாருங்கள் வாசிக்கிற பழக்கமே இல்லாத விட்டு தமிழ் எழுத படிக்க தெரியாத மூன்று தலைமுறைகளை விட்டு நான் முந்நூறு கோடியில் நூலகம் கட்டி வைக்கிறேன் அப்படின்னா இது ஆடம்பரமும் படவுடகமும் இப்போ அதிகார பண திமிரில் செய்கிறது தானே ஒரு ஒடி கட்டினாலே போதும் அதுல ஆயிரம் பேருக்கு மேல உட்கார்ந்து படிக்கிற ஒரு நூலகம் வந்துடும் அதுக்கு அதுக்கு இருநூத்தி தொண்ணூறு கோடி முந்நூறு கோடி இல்ல அது கட்டி என்ன என்ன பண்ணுது பிள்ளைய இருந்து படிக்கிற பள்ளிக்கூடத்தை தரமா கட்டி பால் கல்வியின் தரத்தை உயர்த்தின அதை விட்டுட்டு என்ன கொடுமை பாருங்க இதெல்லாம் இது யாருக்கு நீங்க வாங்க மாதிரியில் அந்த வாயில் காவலரை தவிர யாராவது உட்கார்ந்து பேசுறாங்க காதல் இணையர்கள் உட்கார்ந்து பேசுறப்ப அது பொழுதுபோக்கு பூங்காவா அது அது இடமா பாதுகாப்பான இடமா அது மாறி இலங்கை சென்று இருக்கிற மோடி வந்து மீனவர்கள் விடுவிக்கிறேன்னு சொல்றாங்க தொடர் கதைன்னு சொல்லக்கூடாது தொடர் துயரமாக இருக்குது இது அதை வந்து நம்மளுடைய ஆட்சியாளர்கள் நமக்கு இருக்கிற அதிகாரம் நம்மளை பாதுகாக்கிறதா இல்லை நமக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்கறதா இல்லை அது உரிமை இழப்பவன் உயிரை இழப்பவன் தமிழங்கிறதுனால அது பொருள்படுத்துறதுக்கு யாரும் இல்லை ஏன்னா எங்களுக்கென்று தலைவன் இல்லை ஏ எங்களுக்கென்று தலைவன் இருந்தால் அந்த தலைவனுக்கு அதிகாரம் இல்லை இது இது ஒரு கொடுமை தானே இது ஒரு கொ இது கொடுமை இப்போ அதனால ஒரு நாதியற்ற இனமாகவும் இது அரசியல் அதிகார வலிமையற்ற இனமாகவும் நிற்கிறதுனால அழுகிறதை தவிர கவலைப்படுறதை தவிர புலம்புறதை தவிர போராடுறதை தவிர ஒன்றும் இல்லாமல் போச்சு இது இதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு காலம் வரும் அதுக்கு ஒரு மாறுதல் வரத்தானே செய்யும் அண்ணாமலை சொல்கிறாரு பிஜேபியில் நல்லவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சரி அப்போ மற்ற கட்சியில் இல்லையா இது எப்படி பார்க்குறேன் இது தம்பியோட நம்பிக்கை அதை அவர் நம்பிக்கையை ஏன் நமக்கு எடுக்கணும் முஸ்லீம்க்கு எதிர்ப்பு அந்த வாக்கு மசோதா நிறைவேற்றிருக்காங்க அதை பற்றி அவங்க அதை தானே செய்வாங்க வேறு என்ன செய்வாங்க இந்த நாட்டில் வந்து இந்த நாட்டில் வந்து பிஜேபியின் அரசியல் கொள்கை என்பது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சிந்திப்பது செயல்படுவதை தவிர வேறு ஏதாவது பொலிட்டிக்கல் பாலிசி இருக்கா இருக்க அரசியல் கொள்கை இருக்கா மறுபடி மறுபடியும் சொல்கிறேன் பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் இதை தவிர ஏதாவது இருக்கா ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை விட்டுட்டாங்க ஏன்னா அங்கே ராமருக்கு அயோத்தி கோயில் கட்டி முடித்தவனே அயோத்தியில் கோயில் கட்டி முடித்தவொன்னா அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுட்டது அயோத்தியில் போட்டியிடும்போது அகிலேஷ் யாதவ் தாழ்த்தப்பட்ட ஒருவரை நிறுத்தி பொது தொகுதியில் நிறுத்தி துவக்கடிச்சுட்டாரு அங்கேயே அவருக்கு செல்வாக்கு இழந்துருச்சு அதோடு அது இப்போ ஜெய் ஸ்ரீராமன் யாரும் இல்லை ஜெய் ஜெகநாத் தான் பூரி ஜெகநாத் தான் இப்போ அப்போ அது அவங்களுக்கு அதுதான் கொள்கை அதை நோக்கித்தான் நகருவாங்க எது சரி அப்போ என்ன தகுப்பு இடத்தை எடுக்கிறதுக்கு என்ன அவசியம் பன்னெண்டு பேரில் எட்டு பேர் வேறு இஸ்லாமியர் தவிர்த்து வேறு ஆள்களை போடலாம்கிற அவசியம் எதுக்கு வருது இவ்வளவு காலம் இருந்த அந்த முறையில் இப்போ உங்கள் நாட்டுக்கு நடந்த தீமை பக்பு இடம் உங்களது இல்லை இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது அந்த சமயத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட பெருமக்கள் ஏக இறைவன் அல்லாவினுடைய திருப்பெயரால் நற்காரியங்கள் செய்வதற்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்ட இடங்கள் அது இப்போ கூட மயிலாப்பூரில் இருக்கிற தப்பக்கொல வந்து ஆற்காடு நவாப் கொடுத்த இடத்துல தான் வெட்டப்பட்டிருக்கு அது மூடிவிட்டுவீழ கேட்குறேன் நாம இதே நாட்டின் முதன்மை அமைச்சர் மாண்புமிகு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அரபு நாட்டில் போய் இந்து கோயிலை திறந்து வச்சு பெருமையா பேசிட்டு வந்தாரா இருக்கா திறந்து பேசிட்டு வந்தார்ல எல்லா நாடுகளிலும் சீக்கிய கோயில்கள் இருக்குது இந்து கோயில்கள் இருக்கு அந்த வழிபாட்டை அனுமதிக்கிறா இது பண்றான் மதம் என்பது இந்த நாட்டின் குடிமக்களின் உரிமை உணர்வு அதை தாண்டியது அவ விருப்பம் அவ வழிபாடு என்பது உணவு என்பதும் உடை என்பதும் அவனுடைய கல்வி தேர்வு என்பதும் அவனுடைய மொழி தேர்வு என்பதும் அவனவன் உரிமை இது கட்டாயமாக இதைத்தான் செய்யணும் இதை செய்யக்கூடாதுங்கிறது வந்து சர்வாதிகாரமும் இல்லை கொடுங்கோன்மை அந்த போக்கை ஆட்சியாளர்கள் கைவுடனும் மாற்றிக்கொள்ளணும் இது நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் ஏற்புடையதல்ல அது இதே தான் நீங்கள் முத்தலாக் தடை சட்டத்தில் கொண்டு வந்தீங்க நபிகள் நாயகம் எல்லிய சரீர் சட்டத்தில் தான் பெண்களுக்கு அதிக உரிமை இருக்குது முன்னுரிமை இருக்குது நம்ம படித்து பார்த்தா நீங்கள் யாராக இருந்தாலும் ஏற்பீர்கள் அவ்வளவு பெண்களுக்கான முன்னுரிமை பெண்களுக்கான பாதுகாப்பாக அந்த சட்டத்தில் தான் இருக்குது அதை தகர்த்து அதை இது பண்ணணும் நாங்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு ஏதோ எல்லாம் செய்கிறோன்ட்டு இப்போ இந்து பெண்களுக்கு எல்லாம் பெற்றுக் கொடுத்துட்டீங்களா அதை வச்சு தான் அரசியல் இஸ்லாமிய மக்கள் மீது ஒரு வெறுப்புணர்வை அது போது இந்து மக்கள் அதுக்கு எதிராக ஒரு மதத்தை பின்பற்றி இருக்கிற வெகுவான மக்களின் வாக்கை தன் தன்பக்கம் ஈர்ப்பதற்கு குவிப்பதற்கு அது பயன்படுது அது ஒவ்வொரு அவ்வப்போது தேர்தல்கள் வரும்போதெல்லாம் இந்த இந்த மாதிரியான வேலை திட்டங்கள் நிறைவேற்றப்படுது அது ஒன்றும் பண்ண முடியாது இப்போ இது நீங்கள் பாருங்கள் வக்பு வாரியத்தில் அங்கே அதில் இருக்கிற இடங்கள்லாம் பிரச்சனை அதையெல்லாம் இவங்க எடுத்துட்ட பிறகு நாட்டில் வறுமையோ ஏழ்மையோ பசியோ வேலையின்மையோ ஒன்றுமே இருக்காது ஒன்றுமே இருக்காது எல்லாம் பாருங்கள் நீங்கள் தமிழக தலைவர்கள் பாதுகாப்பு நடைமுறை எரிய மக்களோட உங்களை மாதிரி சந்திக்கிறத தவிர்த்து நினைக்கிறீங்களா அப்படி சொல்ல முடியாது அது அவருக்கு தேவைப்படுது தம்பிக்கு கட்டுப்பெற்றிருக்கிறாரு எனக்கு தேவைப்படல என் நான் நினப்பேன் நான் தான் என் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்புன்னு எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு நினைப்பேன் எனக்கு என் மக்கள் தான் நான் வந்து யாரோட போறேன் யாரை போய் சந்திக்கிறேன்னு நான் நினைப்பேன் நான் என் ஆத்தாலப்பேன் அண்ணன் தம்பி சின்ன தமக்க பெரிய தமக்க மாமச்சின்னு சொந்தக்கார தான் சந்திக்கிறேன் மக்கள் அரசியலில் அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் அது ராணுவ அரசியலுக்கு என்ன தேவை மக்கள் அரசியலில் வந்து ஒரு தோல்ல கை போடுங்கணும்பா அந்த கட்டி பிடிச்சி விட்டா அப்படின்பா அந்த ஒரு முத்தம் கொடுத்து விட்டாம்பா ஒரு அந்த ஒரே ஒரு தன்படம் எடுத்துக்கிறேன்ம்பா அவ அவனுக்காக தானே வேலை செய்ய வந்திருக்கோம் அப்போ மண்ணை வெல்லணும்னா மக்களின் மனத்தை வெல்லணும் அது மாதிரி அது அவங்க கட்சி அவங்க கட்சியின் தலைமை முடிவெடுக்கும் எல்லாத்துலேயும் போய் கருத்து சொல்லணும்னு அண்ணன் கூடாது அது அவங்க கட்சி அவங்க கட்சியினுடைய தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுபடி அவங்க இயங்குவாங்க அதுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்காங்க அவங்க அந்த சட்டத்துக்கு நேற்று தாவேக்க தலைவர் தலைமையில் வந்து அனைத்து தமிழகம் முழுவதும் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க அதுக்கு பிறகு வந்து செய்தியாளர் நடத்துது அந்த சட்டத்தை பற்றி செய்தியாளர் கேட்குறாங்க அது அவருக்கு தெரியல அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லை எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சுருக்கணுங்கிறது இல்லை ஆனால் அது தவறு அதுக்கு எதிராக எடுத்து போராடணுங்கிற உணர்வு மதிக்கத்தக்கது இங்கே நாட்டில் நிறைய பேருக்கு நாட்டை ஆளுறவங்களுக்கே எதுவும் தெரியறதில்ல அப்போ அதை போய் பேசிகிட்டு இருக்க வேண்டியதில்லை புரியுதா அது சரி இந்த வக்பு நில இது இருக்கலாம் ஆக்கிரமிப்பு அதை பற்றி எது சொல்கிறாங்கல்ல வக்பு வாரியம் சட்டம் கொண்டு வர்றாங்கல்ல அந்த சட்டத்தை கொண்டு வரவங்ககிட்ட தான் எதுக்காகன்னு சொல்லி விலைக்கு வந்து சொல்லுங்களேன் து இங்கே இங்கே வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சிந்திப்பது அதற்கான செயல்பாடுகளை முன்வைப்பதை தவிர அதுக்கு கோட்பாடும் இல்லை கொள்கையும் இல்லை நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ மக்களின் நலனை பற்றியோ அதில் அது அது சிந்திக்காது அப்படி சிந்திக்கிறதா இருந்தால் இது தேவைப்படாது ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன் நாட்டை மக்களை நேசிக்கிறவனுக்கு சாதி மதத்தை பற்றி சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது சாதி மதம் கடவுளை பற்றியே சிந்தித்து கொண்டு இருக்கணும் நாட்டையும் மக்களையும் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா இதை சொன்னாலே மக்களுக்கு வந்து இது ஒரு போதை அது மார்க்ஸு அதான் சொல்கிறாரு பாருங்க ம என்ன சொல்கிறாருன்னா கல் சாராயம்லாம் குடித்தா தான் இந்த மாதிரி இதெல்லாம் போதை ஏறும் ஆனால் சாதி மதம் கடவுளை சொன்னவனே ஏறிடும் அது படுத்து எந்திரிச்சா போதை தெளிஞ்சிடும் ஆனால் இது செத்து பாடையில் போனாலும் தெரியாது ஏன்னா அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை இது பேராபத்தான போதை அந்த போதை இருக்கிற வரை இவர்களுக்கு அரசியல் செய்வது எளிதாக இருக்குது கோரிக்கை கோரிக்கை உங்களுக்கு தெரியும்ல கல் வந்து கலப்படன்ட்டாங்க இது புதிய கண்டுபிடிப்பாக இருக்குது பதினீரை இறக்கி ரெண்டு நாள் அப்படியே வச்சா கெட்டு போய் இது கல்லாக மாறுதுன்றாங்க நம்மளாம் என்ன அந்த பனைமரத்தில் தூக்கில் தங்க முடியாது நம்ம மட்டை ரொம்ப உயரமாக இருக்கு இல்லை தூக்கில வைக்க சாகலாம் இப்படியெல்லாம் ஒரு ஐயா பொன்முடியாக ஆசிரியராக இருந்தார் பேராசிரியராக இருந்தாங்கிறாங்க சரி அவருக்கு தெரியும் தெரியல ஐயா சபாநாயகர் அப்பாவுக்கும் தெரியலையா கல் கலப்படம் சரி நீங்கள் கலப்படம் அப்போ நீங்கள் விற்கிற அந்த பிராண்டி விஸ்கிலாம் அப்படியே தீர்த்தம் கோயில் தீர்த்தம் இல்லையா புனித நீர் இல்லையா அதில் எதுலும் கலப்படம் இல்லை உலகத்திலே தூய நீர் வந்து அப்படியே நேரடியாக கலப்படம் இல்லாத ஒரு ஒரு மதுன்னா அது மதுன்னு சொல்லக்கூடாது மூலிகை சார் அது பணம்பால் தென்னம்பால் அது அது நே கலப்படம் இல்லாத ஒன்று அதில் சுண்ணாம்பு தேய்ச்சாதான் அது பதினேறாவே மாறும் இந்த அடிப்படையூரை தெரியாமல் நீங்கள் எப்படி இவ்வளவு ஒரு உயரத்துக்கு வந்தீங்க சொல்லுங்க கல் குடிச்சு செத்தம் எத்தனை வெறும் சொல்லு சொத்தம் பட்ட வித்தனை எத்தனை வெறும் சொல்லு சொல்லு ஒரு பட்டியல் சொல்லு கல் உணவின் ஒரு தான் அரசியலமைப்பு சட்டமே சொல்லுது சங்க இலக்கியங்கள்லிருந்து இந்த எங்களுடைய இந்த கல் எங்கள் உணவின் ஒரு பகுதியாக இருந்து வந்திருக்கு எங்கள் அதிகமானும் அவை பெரும்பாட்டியும் கல்லுண்டு பேசிக்கொண்டிருந்தாங்கன்னு இருக்குது நாங்கள் இன்னும் விழா காலங்களில் கல் அது எங்களுக்கு ஒரு மது அது ஒரு போதைங்கிறதே எங்களுக்கு கிடையாது தெரியுது அப்போ பெருந்தலைவர் காலத்தில் கல் கிடையாதுன்னா ஐயா கல் குடித்தா பசிக்காதையா அது அப்படின்னு சொல்லும்போது அது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டதாக கூட சொல்லுவாங்க அவங்க கல்லுக்கு எதிராக இருந்திருக்காங்க நீங்கள் கல்லுண்ணாமே சொல்லிட்டாரு உங்கள் பாட்டனார் வள்ளுவர் பெருமகனாரும்பாங்க அப்போ கொள்ளான் புலான் உள்ளான எல்லா உயிர்களும் கைவிப்பி தொழும்னு சொல்கிறார் சொல்லிட்டார் என்றால் அதே கொலையில் கொடியோரை வேந்தருத்தல் களை கட்டதனோடு நேருங்கிறார் பைங்கூல் களை கட்டதனோடு நேருங்கிறார் ஒரு மண்ணை வந்து துரோகியை கொள்றது வந்து நிலத்துல களை எடுக்கிறதுக்கு சமம்டாங்கிறார் அதையால் காரணம் தெரியாமல் இருந்து கேள்வி ஏற்றிங்கன்னா இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் கல் இருக்கும்போது இதில் ஏன் தடை செய்யப்படுதுன்னா மற்ற மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இல்லை இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு சாராய் ஆலை இருக்குது கல் கடையை திறந்து விட்டால் எவ்வளவு குடிக்கிறவனாக இருந்தாலும் ரெண்டு லிட்டருக்கு மேலே குடிக்க முடியாது ஏன் உணவின்னு ஒரு பகுதினா உணவு மட்டும்தான் மனிதன் போதும்னு சொல்லுவான் கல்லை குடிச்சவனா ரெண்டு லிட்டரு அல்ல ரெண்டரை லிட்டரு குடிச்சிட்டா போதும்ருவான் நீங்கள் வேணால் சோதிச்சு பாருங்கள் மற்ற போதை பொருள்கள்லாம் குடித்தாலும் மட்டையாகி சாகிற வரைக்கும் விழுகிற வரைக்கும் குடிச்சிக்கிட்டே தான் இருப்பான் இது போதும்ன்றான் அந்த மாதிரி இந்த போதும்னு ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிற இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயங்குடி செத்தவரில் ஒருத்தர் பேட்டி கொடுக்கும்போது ஒரு அந்த குடும்பத்தொருவர் ஐநூறுரூவா எங்களுக்கு கூலி அதை காசுமார் கடையில் போய் குடிக்க போனால் ஐநூறுரூவாயும் போயிடுது இது ஒரு பொட்டலம் அறுபது ரூபாய்க்கு விற்கிது கள்ளச்ச இந்த சாராயம் ரெண்டு பொட்டலம் நூற்றி இருபது ரூபாய்க்கு குடித்தா எங்களுக்கு போதுமானதாக இருக்குது மீதியை நாங்கள் கொண்டு போயிடுறோம் வீட்டுக்குங்கிறார் அந்த காசை அப்போ கல் அது மாதிரி தான் ஒரு லிட்டரு ஐம்பது ரூபா வச்சா கூட ரெண்டு லிட்டரு குடித்தா நூறுரூவாய்க்குள்ளே போயிடுது ஒரு தொட்டுக்கிறதை ஊறுகாயை சுண்டலை வாங்கி சாப்பிட்டா கூட நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்கிட்ட முடிஞ்சிடும் மீறி காசை விட்டு கொண்டு போயிடுவான் அப்போ கல் கடை திறந்து விட்டா குடியானவன் விவசாயி பெருங்குடி மக்கள் பழைச்சிக்கிறவன் இந்த உழைக்கும் மக்கள் ஏதோ ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கல் குடிச்சிட்டு உழைப்பின் களைப்பு தெரியாமல் போயிட்டு போயிடுவான் ஆனால் டாஸ் மார்க் வியாபாரம் படுத்துக்கிறோம் சரிதானே அப்போ என்ன பண்ணணும்னா இந்த டாஸ் மார்க் வியாபாரம் படுத்தால் இவங்க காய்ச்சி விற்கிற வியாபாரமும் படுத்துக்கிறோம் அதனால அந்த கல்லை மது என்று சொல்லி அதை தடுத்து விட்டுட்டு இந்த பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் கோயிலில் விற்கிற தீர்த்தம் புனித நீர் அதை எல்லோரும் வாங்கி பருகலாம்னு வச்சுட்டு அப்புறம் இது மாதிரி நின்று உங்கள் அப்பாவா சொல்கிறேன் போதையின் பாதைக்கு செல்லாதீர்கள் உங்கள் அருமையான உடம்பை ஏன் நீங்கள் கெடுத்து கொள்கிறீர்கள் செய்து யாரும் குடிக்காதீர்கள் அது துண்டிச்சா ஏன் அந்த மாவட்டத்தில் டாஸ்மார்க் சரக்கு வியாபாரம் குறைஞ்சிருக்கு கலெக்டர் ஆய்வு செய்கிறார் செய்தி என்ன எந்த மாதிரி நாட்டில் வாழ்கிறோன்னு நீங்கள் தான் சொல்லணும் அதை திரும்ப திரும்ப சொல்லலாம் குடிச்சிட்டு பாட்டில் கொடுத்தா பத்து ரூபா தருவோம் பாடையில் படுத்திங்கன்னா பத்து லட்சம் தருவோம் இதுதான் இங்கே இருக்கிற நிலைப்பாடு கோட்பாடு தமிழகம் முழுவதும் அது கேட்டீங்க இப்போ நம்ம இப்படி சொல்லுவோம் நம்ம இப்படி சொல்லுவோம் எந்த பொருளில் கலப்படம் இல்லைன்னு பேசுவோம் எந்த பொருள் ஆப்பிள் அப்படியே சாப்பிட்ற தரத்தில் வருதா எந்த பழங்கள் எந்த உணவுப் பொருள் அப்படி இருக்கு தர்பூசில் நீங்கள் சிவப்பாக இருக்கிறதுல அதில் வந்து அவங்க சாயம் கலந்துருக்கலாம் வேணாம் அதை உண்ணாமை இருக்குன்னு வேணா பொதுவாக சொல்லலாமே ஒழிய தர்பூசே இது பண்ண நீங்க போட்டு நிறுத்தினீங்கன்னா நியாயமா நேர்மையா அதை நம்பியில் வச்ச பல லட்சக்கணக்கான விவசாயிகள் இரநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் நூறு ஏக்கர்னு அதையே பயிரிட்டு கொண்டு வந்த மொத்தமாக அதை சாப்பிட்டா வயிறு குழு குழுன்னு இருக்கும்னு இங்க வயிறுல விவசாயி நெருப்பு பத்த வச்சு விட்டீங்க மொத்த பேர் நெட்டப்பட்டு போனா இப்ப சாகிற தவிர வழி இல்லை ஆய்வு செய்யறது ஆய்வு செய்யறதுன்னா அந்த மாதிரி யார் கலந்துருக்கா என்னன்னு கலப்படம் பண்ணி அந்த மாதிரி அந்த ஊசியை போட்டு சிவப்பு சாயத்தை ஏற்றியவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க மொத்தமாவே தர்பூச இப்ப எல்லா விவசாயம் பாதிக்கப்பட்டு போயிட்டான்ல இப்ப என்ன பண்றது அவனுக்கு அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் யார் யாருன்னு கணக்கெடுத்து உரிய இழப்பீடு கொடுத்து அரசோர் இது பண்ணி இதுபோல் அது எல்லாரும் வயது முதிர்ந்தவர்கள் சிறுவர்கள் குழந்தைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுற ஒரு கோடை காலத்தில் ஒரு பெரிய உணவாக இருக்கிறதுனால நீங்கள் அதில் இந்த கூடுதலான இந்த நிற கவர்ச்சிக்காக இந்த சாயப்பொடியை சேர்க்காதீங்கன்னு அப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்து தடுக்கணுமே ஒழிய இது மொத்தமாக நீங்கள் விளைய வச்ச விவசாயிகளுடைய வயிற்றுல அடிச்சு வாழ்க்கையை நாசமாக்குறது எப்படியே இருக்குது அது தவறு அந்த மாதிரி செய்யக்கூடாது சரியா இருக்கு எல்லாமே நேர்மையா இருக்கு தான் கலப்படம் வந்துருச்சு இதுதான் தப்பாயிருச்சுங்கிற மாதிரி காட்டிக்கிற ஒரு போக்கு இருக்குல்ல இருபத்தி நாட்டை மீனவன் மகன் அல்லது விவசாயி மகன் எவ்வளவு ஒருத்தர் இருந்து ஆளணும் எப்படி எதுவும் இல்லையா இருபத்தி ஆறுல அதிமுக பிரதான கட்சியான வந்து மூணாவது என்ன தள்ளணும் நினைக்கிறாங்க தள்ளுறாங்க அதுலன்னு சந்தேகம் அது நாங்க தான் அது சொல்றாங்கள பேரை சொல்லவே பயப்படுறாங்க பயப்படுறாங்கயா அது மாதிரி தான் அது அதை விடுங்க இதில் அந்த கருத்து கணிப்புலாம் என்னைக்கு உண்மையாக இருந்திருக்கு சொல்லுங்க நானூறு இடம் அடிக்கும் நாங்கள் பிஜேபி வந்ததான்னு பாருங்க சந்திரபாபு நாயுடு ஐயாவும் நிதிஷ்குமார் இல்லைன்னா ஆட்சி இல்லை இப்போ நான் எவ்வளவு வாங்குவேன்னு சொன்னாங்க தெரியுமா இந்த தொலைக்காட்சி அஞ்சு இருந்துச்சு அப்புறம் திருப்பி வாக்கு பதிமூணு நாலு இருந்துச்சு நான் எட்டரை விழுக்காடு வந்தேன் இப்போ யாரு என்ன இதெல்லாம் பேசிட்டு என்னைக்காவது நான் போட்டி போடுறேன்னு இந்த தொலைக்காட்சியில தான் மற்ற மற்றவையில் வைக்கும் இப்பவும் மற்றவைக்குதான் அதிகமா இருக்குது அத அது அவங்க நினைக்கிறாங்க அது அது அவங்க ஒரு கருத்தை உருவாக்குவாங்க கருத்து உருவாக்கம் இந்த கருத்து உருவாக்கங்களை வாக்கில் வாக்கு செலுத்துகிற வெகுவான மக்கள் கவனிக்கிறதே இல்லை அதை பொருள்படுத்த தேவையில்லை நன்றி வணக்கம்